வணக்கம் நண்பா நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் அப்புறம் யூடியூப் பக்கம் வந்திருக்கோம். எங்களுக்கு பேக் டு பேக் நிறைய ஈவெண்ட்ஸ் இருந்ததுனால யூடியூப்க்கு வீடியோ பண்ணவே முடியல. இன்ஸ்டாவில் நிறையா வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் யூடியூப் ஃபாலோவர்ஸ் யாராவது வீடியோஸ் பார்க்கணுன்னா இன்ஸ்டாவில் நாங்கள் பேக் டு பேக் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம், பாருங்கள். இன்னைக்கு கத்தரில் தீபாவளி ஃபெஸ்டிவல், அதாவது ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவல்னே சொல்லலாம். Fifteen years of celebration of Qatar தமிழர்களின் மகிழ்வரங்கம். Q T M நார்மலாக ஏதாவது ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணாலே அது தீபாவளி மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு தீபாவளி ஈவெண்ட், அதுவும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் செலிப்ரேஷன்றதுனால ஒரு கிராண்ட் ஈவெண்ட்டாக தான் இது அமைஞ்சிருந்தது. என்னடா இந்த ஈவெண்ட்டில் எங்கள் அப்பா எங்கேயோ சேர் போட்டு உட்காந்து ஃபுல்லாக கல்லாப்பட்டிலாம் வச்சிருக்காரு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் எங்களோட பிலால் பிரியாணியை வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் பிலால் பிரியாணியை எங்கள் காம்பவுண்டில் நிறைய பேர் டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திராக்கா புண்ணியத்தில் எங்களுக்கு ஒரு ஸ்டால் கிடச்சிது. எங்களுக்கு முதல் போனி பண்ண எங்கள் டைரக்டர் சுதாகர் பிரதர், அப்புறம் நம்ம நான்சி, அவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு வந்து சொன்னாங்க. நிஷா பிரியாணி பண்ணுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். நான் இது வரைக்கும் சாப்பிட்ட பிரியாணியிலேயே ஒன் ஆஃப் the tastiest பிரியாணினா அது நிஷா பிரியாணி தான். ஸோ இந்த கிராண்ட் ஈவெண்ட் ஏன் இவ்வளோ பெரிய கிராண்ட் ஆனதுக்கான காரணம் இந்த பெண்கள் தான். இவங்க இன்னைக்கு கோலாட்டம் பண்ண போகிறாங்க. அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபோர் லேடிஸ் ஒன்றா ஒரே இடத்துல கோலாட்டம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம்தான். அதுவும் வந்து கோரியோகிராஃப் அவ்வளோ சூப்பராக பண்ண நம்ம தனு சிஸ்டருக்கு வந்து இங்கே thanks சொல்லியே ஆகணும். ரொம்பவே சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம சாரா இவ்வளோ அழகாக ரெடியாகி என்ன பண்ண போகிறான்னு தானே பார்க்குறீங்க. அவங்களும் இன்னைக்கு ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. அது எல்லாமே இப்போ பார்க்கலாமா?
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற இந்த குழுவுக்கு இதுதான் முதல் மேடை ஃப்ரம் தமிழர்களின் மகிழ்வரங்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
நம்ம மகாதேவன் அண்ணனுக்கும் இங்கே நாங்கள் நன்றிகள் சொல்லியே ஆகணும். எங்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீரோட ஒரு பெரிய இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து இன்னைக்கு துவக்கம் பண்ணி வச்சாரு. நாங்கள் எப்பவுமே எஸ்தான் ஃபிஃப்டி சிக்ஸ் சார்பாக தான் நிறைய நிகழ்ச்சிகள் பங்கு பெறுவோம். அது இல்லாமல் எஸ்தான் ஃபிஃப்டி சிக்ஸில் நிறைய ஈவெண்ட்ஸும் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுவோம். ஒரு மினி இந்தியானே சொல்லலாம் எஸ்தான் ஃபிஃப்டி சிக்ஸ். ஸோ அப்படிப்பட்ட மினி இந்தியாவில் எங்களோட குரூப் நேம் பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. ஸோ அதை வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து Q T M சார்பாக இங்கே நிறைய நிகழ்ச்சிகள் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்ற ஒரு பதிவோடு நாங்கள் இன்றைக்கி வந்து அரங்கேற்றம் பண்ணோம். எங்கள் எஸ்தான் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து நிறையா பேர் பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் சியர் பண்ணவும் வந்து வந்திருந்தாங்க. எங்களோட லீட் கோரியோகிராஃபர் ப்ளஸ் ஒரு கேப்டன் நான் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன். நம்ம கார்த்திகா சிஸ்டர் தான் இன்றைக்கி நடந்த எல்லா நடன நிகழ்ச்சியும் வந்து இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் சார்பாக கோரியோகிராஃப் பண்ணது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொன்னதை மிக அருமையாகவும் தெள்ள தெளிவாகவும் பெருமையுடன் நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். நண்பர் அங்கேயே வந்து அண்ணா ஒய் ஸ்கொயர் ஸ்குவாடுன்னு சொல்லுங்க. நான் கூட அந்த பாம் ஸ்குவாடு வந்துட்டாங்கன்னு பயந்துக்கிட்டோம். என்னப்பா ஒய் ஸ்கொயர்னா யாதும் யாவரும் கேளீரா எல்லாம் அடையாளம் போன் பண்ண வேலை நினைக்கிறேன்.
இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மகாதேவன் அண்ணா சொன்ன மாதிரி நாங்கள் ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட், அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீரில் இருக்க ரெண்டு ஒய் தான் ஒய் ஸ்கொயர் ஸ்குவாடுன்றது எங்களோட ஸ்குவாடு, எங்களோட டீமை தான் நாங்கள் ஸ்குவாடுன்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் அது ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட். ஸோ இப்போ நம்ம கோலாட்டம் பெண்கள் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. சீக்கிரம் வந்து அந்த பிரம்மாண்டமான கோலாட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோலாட்டத்தை ஒரு ஃபுல் வீடியோவாக வந்து எங்களோட யூடியூப் சேனல் ப்ளஸ் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது. கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். ஸோ இங்கே நம்ம ஆர்கனைசர் இந்திராக்கா கூட நிஷா இங்கேயே வந்து ஒரு மினி கோலாட்டம் போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சம்யுக்தா மேம் வந்து எங்களோட பிரியாணி டேஸ்ட் பண்ணாங்க. ஸோ நம்ம சாராவோட பர்ஃபார்மன்ஸ் வந்தாச்சு. ஸோ சாரா ரொம்பவே அழகாக வந்து அங்கே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணா. சாராக்கு டான்ஸுன்றது வந்து கொஞ்சம் எசிடேட் ஆவாங்க போய் ஆடுறதுக்கு. பட் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கார்த்திகா சிஸ்டரோட கோரியோகிராஃபில் அவங்க நல்லாவே ஆடி இருந்தாங்க. குழந்தைங்க பர்ஃபெக்ஷனாக ஆடுறதை தாண்டி அவங்க பண்ணுற சின்ன சின்ன பிழைகளை நம்ம பார்க்கறது தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் வந்து நாங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு அது எங்களோட மெமரிஸாக கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஆட் ஆகும்.
யாவரும் கேளீர். அவர் வேற வைஸ் பேர் ஸ்குவாட் ஸ்குவாட் பயமுறுத்துறாரு. ஆனால் யாதும் முறை யாவரும் கேளீர் என்பது ரொம்ப நமக்குள்ளே ஒரு பெருமையாக இருக்கிறது. அருமையான நடனம், நன்றி.
நம்ம ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட் டீம் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கே அரங்கத்தையே அதிர வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம அஜிரா சிஸ்டரோட பாப்பாவும் வந்து அங்கே ஹைலைட்டாக இன்றைக்கி ஆடிட்டு இருந்தாங்க, சென்டர் ஆஃப் the அட்ராக்ஷனாக. ஸோ நம்ம ஒய் ஸ்கொயர் ஸ்குவாடோட சிம்பிள் தான் இப்போ நம்மளோட கிட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக நம்ம ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட் கத்தரில் பல சாதனைகள் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஹோப்போட இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டை நாங்கள் கிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்ஸ் அகெயின் கார்த்திகா சிஸ்டருக்கு இங்கே திருப்பியும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். எப்படி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் செலிப்ரிட்டிஸ் கூப்பிட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நம்ம கையில் இருக்க ரெண்டு செலிப்ரிட்டியை யூஸ் பண்ணி நாங்கள் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நம்ம கடைக்கு முன்னாடி போட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் நாங்கள் அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணியே வந்து கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணி எங்கள் கடைக்கிட்ட வந்து பிரியாணி வாங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ப்ரொமோஷனை நாங்கள் எங்கெங்கே முறையிலலாம் பண்ண முடியுமோ அந்த முறையிலலாம் பண்ணி எங்கள் பிரியாணியை வந்து நாங்கள் இன்றைக்கி செல் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அங்கே வந்தவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த சைடு கிராஸ் பண்ணும் போதே நிஷா பிரியாணியோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லுலேயே நிறையா பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஸோ நம்ம ரஞ்சினி சிஸ்டரும் வந்து இன்றைக்கி எங்களோட கடையில் நிறையா திங்ஸ் வாங்கிட்டு போனாங்க. நம்ம அச்சு பாப்பாவும் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்மேன் எப்படி ப்ரூஸ்லிக்கு மாஸ்டரோ அதே மாதிரி நம்ம நிஷாவோட மாஸ்டர் நம்ம அம்மி தான். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து நாங்கள் ப்ரைட் மூமெண்ட்டாக காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஆதீரன் சிலம்பம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த ஷோ வந்து அவங்களது தான். அவங்களோட ஷோ வந்து எல்லா இடத்துலையும் அதிர வச்சிருவாங்க. ஒன்ஸ் அகைன் நம்ம ஒய் ஸ்கொயர் ஸ்குவாடோட அடுத்த பர்ஃபார்மர்ஸ் தான் இது. ஸோ இது வந்து நம்ம அடல்ட் பர்ஃபார்மர்ஸ். இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு பின்னி பெடல் எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அடுத்த லெவல் டான்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கோலாட்டம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கோலாட்டம் ஒரு சில ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியாவில் தான் வந்து ஆடிட்டு இருப்பாங்க. எஸ்பெஷலி நம்ம குஜராத்தில் தாண்டியான்னு சொல்லி ஆடுவாங்க. நம்ம தெலுங்கு அண்ட் தமிழ் பீப்புள் வந்து இந்த கோலாட்டமை வந்து ரொம்ப சிறப்பாக ஆடிட்டு இருப்போம்.
எப்பயும் வீடியோ பேசும்போது நான் ஒரு சின்ன ரிசர்ச் எடுத்துகிட்டு சொல்லுவேன்ல, அந்த மாதிரி தான் இப்போ எடுத்த ரிசர்ச்சும். ஸோ இந்த கோலாட்டம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த கார்த்திகை தீபம் டைப்ல தான் வந்து ஆடுவாங்க. அப்புறம் நம்ம தீபாவளி டைமில் ஆடுவாங்கன்னு அதுக்கு தான் வந்து நம்ம qtm வந்து இந்த தீபாவளி டைமில் கோலாட்டத்தை வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பிரம்மாண்டமான செலிப்ரேஷனில் நான் அங்கே வந்து ரெண்டு என்னோட குட்டீஸையும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது பறை இசையை கேட்டு இந்த அரங்கமே அதிர்ந்துருச்சு. ஃபைனலி நம்ம அரங்கத்தை அதிர வச்ச நம்ம பறை டீமோட இசையோட இந்த கோலாட்டம் பெண்கள் வந்து இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து அவங்கவுங்க பொசிஷனில் அவங்க நின்றுட்டாங்க. நம்மளுக்கு அங்கே கையாட்டுறாங்களே தனு சிஸ்டர், அவங்க தான் வந்து இந்த பெரிய கோரியோகிராஃபியே பண்ணது. இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டுக்கு அவங்க ஒரு பேக் போனாக இருந்து அவங்க எல்லாரையும் வந்து கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி சூப்பராக வந்து இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பர்டிகுலர் கோலாட்டத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா எங்கள் இன்ஸ்டா பேஜோட லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த fifteen years of celebration of கியூடிஎம்ல ஒரு சில பேரை நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும். எஸ்பெஷலி இன்னைக்கு வந்து இந்த கெஸ்ட்டு, அதில் ஒரு சில பேர்களை நான் இப்போ சொல்கிறேன். மணிபாரதி சார், சேகர், ராஜ விஜயன், உதயகுமார், அப்புறம் கார்த்திகேயன், நவாஸ், ஆனி, சந்துரு, டேனியல், இஸ்மாயில் நாகூர், நவீன பிரியா, குரு, யாழினி, தியாக தாகிர், ரியாஸ், சித்திக், விஜயகுமார், கதிரவன், மகாதேவன், பிரசன்னா, சதீஷ், அனுஷ்யா பாலாஜி. இதில் வேறு யாரையாவது நான் விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. இது எல்லாத்துக்கும் தாண்டி நான் ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா அது வரதராஜன் அண்ணனையும் அப்புறம் இந்திரா காவியம் தான். அவங்க தான் இந்த கியூடிஎம்மோட ஒரு பெரிய பேக் போன். பேக் போனுன்றதை தாண்டி அவங்க தான் வந்து இவங்க பில்லர்ஸ் ஆஃப் கியூடிஎம்னே சொல்லலாம். நம்மளாம் ஜஸ்ட் ஒரு உறுப்பினர்களாக இருந்து நம்ம அங்கே போய் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண முடியும். பட் ஆனால் அவங்க வந்து இத்தனை வருஷம் அதை வந்து கட்டி காப்பாற்றி ஒரு ஒரு நிகழ்ச்சியும் வந்து ப நம்ம பாரம்பரிய முறையில் எடுத்துகிட்டு போகிறதுன்றது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான். அது இத்தனை வருஷம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்த நம்ம வரதராஜன் அண்ணா, அதுக்கப்புறம் நம்ம இந்திராக்கா, அது இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம இங்கே thank பண்ணியே ஆகணும். ஸோ கியூடிஎஸ்லேருந்து நம்ம பாண்டியன் சாரும் வந்திருந்தார். அவருக்கும் வந்து இங்கே thanks சொல்லிக்கலாம். ஸோ இந்த கோலாட்டம் ரொம்பவே அழகாக வந்து ஆடி முடிச்சாச்சு. நான் ஒன்ஸ் அகைன் இந்த கோலாட்டம் பார்க்காதவங்க கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் பேஜில் பாருங்கள். அதில் எந்த அளவு அவங்க சிறப்பாக பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கோலாட்டத்தோட ஃபீல் வந்து அந்த நடனம் ஆடும் போதே உங்களுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு அந்த வீடியோ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் பார்த்தவங்க எல்லாரும் ஆடின அவங்களோட இது எல்லாமே அந்த வீடியோவில் கேப்சர் ஆனது நல்லா இருந்துச்சுன்னாங்க. ரொம்பவே நன்றி அதுக்கு. நம்ம ஃபேமஸ் யூடியூபர் ரியாஸ் வந்து அங்கே வந்திருந்தார். கோலாட்டம் முடித்த பெண்களோட பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அந்த கோலாட்டமோட வைப்பு அவருக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அங்கே ஒரு குட்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அடுத்து நீங்கள் அதை பார்ப்பீங்க. ஸோ நிஷா வந்து கோலாட்டத்தோட எக்ஸைட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ இந்திய தொலைக்காட்சிகளே முதல் முறையாகன்ற மாதிரி நம்ம நிஷாரா டைரியில் தான் நீங்கள் இந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்க முடியும். நம்ம ரியாஸ் அவர்களோட கோலாட்டம் என்னையும் இழுத்து விட்டுட்டாரு. என்னால் முடிஞ்ச ஒரு சில பர்ஃபார்மன்ஸை நான் வந்து அங்கே பண்ணிகிட்டு இருந்தேன்.
இது எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைபாக தான் இருந்துச்சு. அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அந்த கோலாட்டம் முடிஞ்சோன்னே ரொம்ப பாசிட்டிவ் ஆகிடுச்சு. ரியாஸ் ப்ரோ வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பார் எப்பவுமே. அவரோட பேஜ் யாராவது ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொன்னதைப் போல மிக அருமையாக நம் ஊரிலே இருந்து வந்து இங்கே மிக சிறப்பாக நடனம் புரிந்த White Square squad, White Square squad, White two squad,
Y two Y square squad. <laughs>
White White two squad அவர்களை கௌரவிப்பதற்காக திருமதி ஜோதி.
நீங்கள் கியூடிஎம்ல ஜஸ்ட்டு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பண்ணாலே போதும், அடுத்தடுத்து அவங்களே வந்து உங்களை மேன்மைப்படுத்திடுவாங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட் நான் சொன்ன எல்லாமே நம்ம சிம்பிள்ஸோட காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம மகாதேவன் அண்ணா வந்து அவ்வளோ டைம் அதை வந்து எங்களுக்காக சியர் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். ஸோ நான் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், நிஷாக்கு நான் ஒரு சியர் லீடராக அங்கே இருக்கேன்னு சொல்லி. நம்ம இந்திராக்கா நம்ம நிஷா, அதாவது நிஷாரா டைரியோட ஓனரான நம்ம நிஷாவை அங்கே கௌரவப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாரா வந்து டான்ஸ் ஆடின பர்ஃபார்மன்ஸ்க்காக அவங்களுக்கு ஒரு மெடல் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ப்ரைஸ், இந்த ஷால், இந்த மெடல் இதெல்லாம் தாண்டி வந்து எனக்கு இந்திராக்கா கூட வரதராஜன் அண்ணா கூட நின்னதே வந்து ஒரு ரொம்ப பெருமையாக பார்க்குறேன். ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் அவங்க ஜேர்னின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆர்கனைசேஷனை ஃபிஃப்டீன் இயர்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுன்றது வந்து அவ்வளோ லேசான விஷயம் கிடையாது. ஒரு ஈவெண்ட் நார்மலாக நீங்கள் பண்ணும்போது அதை கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஸோ இவங்க என்ன இவங்க கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டினா நம்மளை கௌரவப்படுத்துறதை தாண்டி நம்மளை சீஃப் கெஸ்ட்டாகவே மாற்றிடுவாங்க. ஸோ ஷிஃப் நிஷா வந்து அந்த இடத்துல நிறையா பேருக்கு வந்து மெடல் வந்து அங்கே ஆனர் பண்ணாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ நிஷாவும் இந்திராக்காவும் அங்கே சேர்ந்து நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோ, அதாவது கோலாட்டத்தை தாண்டி இந்த பர்டிகுலர் வீடியோ ரொம்பவே ரீச் ஆயிடுச்சு. எங்கள் இன்ஸ்டா பேஜோட லிங்க்கையும் வந்து கொடுக்குறோம். நம்ம மனசுலாய பாட்டுக்கு இத்தனை லேடிஸும் சேர்ந்து அவ்வளோ அருமையாக ஆடி இருந்தாங்க. ஸோ இந்த பாட்டோட வீடியோ வந்து எங்கள் லிங்க்கில் இருக்குது, நிச்சயமாக அதை பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இத்தனை லேடிஸும் வந்து ஒன்றா ஒரே அரங்கத்தில் இப்படி ஒரு ஸ்ப்ளெண்டிட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அது ரொம்பவே என்ஜாயபுளாக இருந்தது. அது இல்லாமல் ரொம்பவே ஆச்சரியப்பட வச்சது. அப்படிப்பட்ட அந்த லேடிஸ்க்கு நம்ம இந்திராக்கா வந்து மெடல் கொடுத்து கௌரவப்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னியில் எங்களோட ஒய் ஸ்கொயர் ஸ்குவாட் யாதும் ஊரே யாவரும் கேளீரோட டீம் வந்து ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, கௌரவமாக இருந்தது. அதுவும் நிஷா வழக்கம் போல் மெடல் வாங்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் மெடல் வைக்க இடம் இல்லை. அது இல்லாமல் இந்த வருஷம் வந்து எங்களுக்கு நிறையா மெடல்ஸ், நிறைய கப்ஸ், நிறையா ஷீல்டு வந்து கிடச்சிது. அதை பற்றியே நாங்கள் ஒரு வீடியோவும் வந்து கண்டிப்பாக போடுறோம். ஸோ இவ்வளோ சக்ஸஸ்க்கான ஒரே ரீசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக காட்ஸ் கிரேஸ் தான். நம்ம ஏஆர் ரஹ்மான் சொன்ன மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கே தான்.
எங்க கோரியோகிராஃபர் கார்த்திகாக்கு ஒரு ஓ ஓ
Thank you, thank you, thank you, thank you, thank you sister, thank you, thank you. Next யாருக்கு? பயந்துராதீங்க, தீபிகா சிஸ்டர் ஒரு ஃபன்னுக்கு தான் என்னை வந்து ஃபேனுன்னாங்க. நம்ம செல்வா சிஸ்டரையும் அங்கே பார்த்தோம். இப்போ வந்து நம்மளோட கல்லாப்பெட்டிக்காரர், அதாவது எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளோட ஸ்டாலில் உட்காந்து எல்லா பிரியாணியும் கஷ்டப்பட்டு அவர் விற்று தீர்த்துட்டதுனால அவரை வந்து நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம். ஸோ நம்மளை நம்மளே கௌரவப்படுத்திக்கிறது தான் நம்ம மொமெண்ட் இது. கியூடிஎம்மோட இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் செலிப்ரேஷன் ரொம்பவே கிராண்டாக நடந்தது. ஸோ அங்கே வந்த எல்லாருக்குமே வந்து நன்றி. யாராவது பேர் மிஸ் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. எங்கள் பிரியாணி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நிஷா கால் பண்ணுங்கள். நிஷா பிரியாணி உங்கள் வீடு தேடி வரும். என்னதான் நிஷா பிரியாணி டேஸ்ட்டாக இருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எனக்கு மட்டும்தான் இந்த பெரிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த பிரியாணியை இப்படி சாப்பிட்றதுக்கு. இந்த புகழும் வந்து நம்ம இறைவனுக்கே கொடுத்துட்டு இந்த வீடியோவை இங்கேருந்து சைன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா எங்கள் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, யூடியூப்க்கு நாங்கள் கொஞ்சம் டிலேவாக வரதுக்கான ரீசன் வந்து எங்களுக்கு நிறையா events back to back attend பண்ணுறதுனால தான். நீங்கள் இன்ஸ்டாவில் எங்களை டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக நாங்கள் போட்டுட்ருக்கோம். உங்களோட கமெண்ட்ஸில் அதை மென்ஷன் பண்ணுங்கள். இது கத்தாரில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாமே போடுறோம். Thanks for வாட்சிங்.